ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நான் முன்னாடி சீத்தாப்பழம் பறிச்சதை உங்களுக்கு வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போது என்ன பறிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள். இது இந்த பழம் பேர் டக்கு ஞாபகம் வரல எனக்கு. ஆ, passion fruit. Okay, எங்கள் வீட்டில் தான் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது சுகருக்கெலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. இது ஆல்ரெடி பழுத்துருச்சுன்னு நினைக்கிறேன், பறிக்கலாம் போல். ஆனால் இதை விட கொஞ்சம் பெருசாக மேலேயும் உள்ளேயும் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். இதோ இங்கே ஒன்று உள்ளே இருக்குமா, தெரியுதுங்களா? ஏய் பழுத்துருச்சு போலப்பா. ஆமாம், ஸ்மெல்லு வரும், நல்ல நல்ல ஸ்மெல்லு வரும் இதில். அப்புறம் அப்படியே மேலே ஒன்று இருக்குது, இங்கே பார்த்தீங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? எப்படி பறிக்கிறது? கேமரா எடுக்க முடியல. இங்கே பாருங்க, இது ஒன்று பறிச்சாச்சு. அப்படி இங்கே பாருங்க, நல்லாவே பழுத்து போச்சுப்பா. வேறு லெவலில் இருக்கு பழம். இப்போ இதை வந்து ஜூஸ் போட்டு நான் குடிக்க போகிறேன். அதோட கொடி பாருங்கள் எப்படி இருக்குது. ஆ, இதுலேயே குட்டி குட்டியாக பூ பூ இருக்கும். பூ பெருசாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், அதை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அதே மாதிரியே ஒரு பூச்செடி ஒன்று இருக்குது. அதே அதே மாதிரி அதை நாங்கள் வந்து பூனாப்பழம் சொல்லுவோம். ஏறக்குறைய இந்த பழம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ரொம்ப குட்டி, அதோ இவ்வளோ சைஸில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வேப்ப மரத்தில் வரைக்கும் ஏறி இருக்குது கொடி. தெரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோ ஹைட்டுக்கு ஏறி இருக்குது பாருங்கள். ஆனால் என்ன, ரெண்டு மூணு காய் தான் வச்சுருக்குது. ஒரு வேளை சீசன் இல்லையானோ தெரியல. கேரளா சைட்லாம் அதிகமாக கிடைக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. ஓகே, பாருங்க, பறிச்சுட்டேன். இப்போ இதை வந்து நான் ஜூஸ் போட போகிறேன். பழத்தை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஐயோ, என்ன கட் பண்ணவே முடியல இந்த பழத்தை. மலரா கொக்கா. இங்க பாருங்க. ஆ, ஐயோ, இதோட ஜூஸ் எல்லாம் கீழே வந்துச்சு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு தெரியுதுங்களா? இப்போ இதை ஜூஸ் போட போகிறேன். மாதிரி எவ்வளோ சவுண்டு. ஆக்சுவலாக இந்த பழம் வந்து இந்த செடி வந்து எங்கள் பொண்ணு வச்சாங்க, ஆசையாக வச்சாங்க. அம்மா பாருங்கள் சத்தம் போடுறாங்க, உள்ள ஸ்கூல் போயிருக்கு, அது வச்சு செடி ஆசையாக அது வந்தோடனே கட் பண்ணாமல் நீ கட் பண்ணிட்ட அப்படின்னாங்க. எனக்கு பொறுமை தாங்கலை, அதனால் நான் கட் பண்ணிட்டேன். அம்மா, ஜூஸ் எப்படி போடணும்? லெமன் ஜூஸ் மாதிரி போடணுமா? நல்ல ஸ்மெல்லு இது.
இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா பழுத்துச்சு. ஆனால் இதோட சைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது நல்லா பெருசாக இருந்துச்சு, இது நல்லா குட்டியாக இருக்குது. ஆனால் பழுத்துருச்சு பாருங்கள், எவ்வளோ நல்ல ஸ்மெல்லு, ஒரு மாதிரி ஸ்மெல்லு. ஒன்றும் இல்லை, இதோடு நாம் லெமன் ஜூஸ் போடுற மாதிரி சுகர் ஆட் பண்ணி அப்படியே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்க வேண்டியது தான். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படி சொல்கிறாங்க. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, எனக்குமே தெரியல. ஆனால் சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ம் இப்போது தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஓகே, ரெண்டு டம்ளர் அளவு போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா குட்டி பழம் தானே, அதனால் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். கேமரா எடுக்க யாரும் இல்லைம்மா, அதனால தான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குடிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நான் எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் எங்கள் மம்மி டேடிக்கு கொடுப்பேன். இதை ஒரு வீடியோ எடுக்க முடியலம்மா, அக்கம் பக்கம் எல்லாரும் பாட்டை போட்டு விட்டுறாங்க. என்ன பண்ணுறது, ஒரு வீடியோ எடுக்க முடியல, ஒரு லைவ் போட முடியல. எப்படி தான் எங்களை மாதிரி யூடியூப் யூடியூப்ஸ்லாம் வந்து யூடியூபர்ஸ்லாம் வந்து சம்பாதிக்கிறது? பாருங்கள், டங்கு ஸ்லிப் ஆகுது. அங்கே அதுக்குள்ளே யாரோ அந்த தில்லானத்தில் நான் பாட்டு போட்டாங்க.
ஒரு நாய் ஒரு கோயில் பத்து பத்து நானும் கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ம் புளிப்பு,
சின்ன நாய் கட்ட நாய் மாதிரி யார் இருக்கிறா அந்த ரத்தம் நாய் தெரியல.
செம புளிப்பு. பூனா பழம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நானும் திடீர் திடீர் இருக்கிறேன், பயந்து பயந்து இங்கே தான் வருது.
இந்த பழம் டப்புன்னு வெடிக்கும்ல, அந்த பழம் மாதிரி தான் இருக்கு. ஆனால் செம புளிப்பு. ஏன் சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் மம்மி நினைக்கிறாங்க, இவ என்ன ஃபோனை கையில் வச்சு பேசிகிட்டு இருக்கா, யார்கிட்ட பேசுகிறான்னு சடனாக திரும்பி பார்க்குறாங்க. இல்லைங்க, அது தண்ணி நிறையவே ஆட் பண்ணலாம். ரெண்டு பழத்துக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு நாலு டம்ளர் தண்ணியாக அதை ஆட் பண்ணலாம். அவ்வளோ புளிப்பாக இருக்குது. இந்த சீரியஸாகவே இதை நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இது செடியுமே வந்து நார்மலாக நம்ம வளர்க்கக்கூடிய செடிகள் தான். கொடி, செடி கிடையாது, கொடி. ஸோ அதனால் ட்ரை பண்ணுங்கள். கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி நீங்களும் வளர்த்து பயன் பெறுங்க. ஓகே, எங்கள் மம்மிக்கு கொடுத்துட்டு அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருப்பாங்க, எங்கள் மம்மி டாடி கொடுத்துட்டு எல்லாம் நான் ஜூஸை கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மம்மிக்கும் எங்கள் டேடிக்கும். எங்கள் டேடி வந்து நல்லா இருக்குன்னு சொன்னார். எங்கள் மம்மி வந்து அது இந்த வெள்ளரி பழம் டேஸ்ட் இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் வந்து பேஷன் ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சிருக்கோம். ஸோ நீங்களும் வந்து செடி வளங்க, வளர்த்து சாப்பிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.